Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான இட்லி தோசைக்கான chutney recipe. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியதான chutney recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதை நல்லா வறுபடட்டும். நல்லா கொஞ்சம் லேசாக செவந்து வரட்டும். நல்லா பாருங்கள், செவந்து வந்துருச்சு. செவந்து வந்தவுடனே இதில் ஒரு 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது அளவான காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் தூக்கலாக வேணும்னா இன்னும் 2 காஞ்ச மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் சேர்க்கும் பொழுது நல்லா chutney வாசமாக இருக்கும். எத்தனையோ நிறைய விதமாக chutney நம்ம செய்யலாம். அதில் இது ஒரு விதம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இதில் 2 பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கேன், 2 தக்காளி. உங்களுக்கு சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா 3 தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயும் நம்ம சட்னிக்கு தேவையான அளவு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளியும் நல்லா மசிஞ்சு கொடுத்துரும். சட்னிக்கு தேவையான உப்பை நான் இதுலேயே சேர்த்துட்டேன். நல்லா பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. வந்த உடனே இதில் 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்கோம். புளி சேர்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அவ்வளோதான், ஆறட்டும். ஆறின உடனே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க.
அதில் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரையும் கொஞ்சோண்டு கழுவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துடணும். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்து தாளித்து கொடுத்துருங்க. அருமையான வெங்காய தக்காளி சட்னி தயாராகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது நல்லா மெத்து மெத்துன்னு இட்லியோடு இந்த சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.